என் பெயர் சுபிக்ஷா. இன்று என்னை கவர்ந்த தமிழ் அறிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பற்றி பேச போகிறேன். அறியாமை இருளில் முடங்கி கிடந்தவர்களை பகுத்தறிவு ஒளி பெற்று விழிப்புற செய்தார். தோற்றம் தோன்றின் புகழோடு தோன்றுக என்னும் பொய்யா மொழியாரின் பொன்மொழிக்கிணங்க புரட்சி பூக்கள் பூத்து புதுவையில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் 1891ஆம் ஆண்டு பிறந்தார். புரட்சி கவிஞரின் இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் துள்ளி திரியும் இளமை பருவத்தின் துடுக்கடக்கி பள்ளியில் சேர்ந்து தித்திக்கும் தமிழ் புலமை பெற்றார். தமிழ் ஆசிரியராய் பணியாற்றினார். பாரதியாரால் சுப்பு ரத்தினம் ஓர் கவி என்று தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். அவரின் எண்ணத்திலும் எழுத்திலும் பேச்சிலும் புரட்சியின் புது துடிப்பை கண்ட அறிஞர் உலகம் அவரை புரட்சி கவிஞர் என அழைத்து தாலாட்டியது. தமிழ்ப்பணி பாவேந்தர் பாரதிதாசன் தன் வாழ்நாள் முழுவதையும் தமிழின் மறு மலர்ச்சிக்காகவும் வீழ்ச்சியுற்ற தமிழகத்தில் புத்தெழுச்சி காண்பதற்காகவும் தமிழரின் முன்னே முன்னேற்றத்திற்கும் தடை கற்களாய் நிற்கும் அறியாமையை மூட பழக்க வழக்கங்களை உடைத்தெறிந்ததாகவும் பாடுபட்டார். வீடெல்லாம் நாடெல்லாம் மக்களின் இதய கூடெல்லாம் ஏடெல்லாம் இன்ப தமிழ் மணக்க வேண்டும் என்று அல்லும் பகலும் அயராது தமிழ் பணியாற்றினார். சூரிய பெறாத செடியும் பகுத்தறிவு பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என்பதனை உணர்ந்த பாவேந்தர் புதிய சமுதாயத்தை உருவாக்குவதில் சிந்தனையை செலவிட்டார். புகழை, இசையமுது, குடும்ப விளக்கு, மணிமேகலை, வெண்பா, கண்ணகி, புரட்சி காப்பியம் படித்த பெண்கள், இளைஞர் இலக்கியம், குறிஞ்சி திட்டு முதலிய நூல் மலர்கள் மலர்ந்து மணம் பரப்பி கொண்டிருக்கின்றன இன்றளவும். பாடல் வரிகள் கேட்கலாமா? பாடலாமா? தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நீர், தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழெங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழெங்கள் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல் தமிழெங்கள் உயர்வுக்கு வான். இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோள். இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். தமிழெங்கள் பிறவிக்கு தாய். இன்ப தமிழெங்கள் உளமிக்க உளமுற்ற தீ. இப்படி பாரதிதாசன் தமிழ்கவி, தமிழரின் கவி, தமிழில் மறுமலர்ச்சிக்காக தோன்றிய கவி. அக்கவியின் கவிதைகளை கற்று நாமும் பயன்பெறுவோம். கன்னல் பொருள் தரும் தமிழே, நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர். தமிழ் சொல்லால் பாடல் இயற்றி 20ஆம் நூற்றாண்டின் கவிதை வானில் நில ஒளியாய் பவனி வந்த புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பற்றி பேசினேன். எனக்கு நல்லதொரு வாய்ப்பை அளித்த வாகை தமிழ்ச்சங்கம் நன்றியினை தெரிவித்து கொள்கிறேன். Thank you.
Thank you.
Bye.
Bye.